எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்திருக்கிறான். அதில் ஏராளமான உயிரினங்களை படைத்திருக்கிறான். சிறப்புக்குரிய ஒரு படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய அறிவுரையாக இந்த மனிதர்களுக்கு பல்வேறு வேதங்கள் வழியாக நமக்கு கொடுத்திருக்கிறான். இறுதி வேதமாக இருக்கக்கூடியது திருமுறை குரான் ஆகும். இந்த வேதங்களை அத்தனையும் ஏற்று வாழ்ந்த அத்தனை நபிமார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாபின் மீதும் தபே தாபின் மீதும் குறிப்பாக இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் வல்ல ரஹமானின் கருணை என்றென்று நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு முக்கியத்துவம் வாய்ந்த குர்ஆன் வசனங்கள். பொதுவாக குர்ஆன் என்றாலே அனைத்தும் நமக்கு முக்கியம்தான். குறிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்த குர்ஆன் வசனம் என்று ஏன் தலைப்பு சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சில வசனங்கள் நமக்கு ஓதி இது இன்னென்ன பயன் தருகிறது, மக்கள் இதை தினந்தோறும் பயன்படுத்துங்கள், மறுமையில் நீங்கள் இது உங்களுக்கு பயனளிக்கும், இந்த உலகத்தில் பயனளிக்கும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சில வசனங்கள் சொன்ன காரணத்தினால் முக்கியத்துவம் வாய்ந்த குர்ஆன் வசனங்கள் என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் சில செய்திகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லப்பட்ட செய்தி திருமறை குர்ஆன் அல் பக்ரா 2வது அத்தியாயம் 285வது வசனம் 286வது வசனம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைஹில் மசீர். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், எவர் ஒருவர் தினந்தோறும் தன்னுடைய வீட்டில் இந்த அல் பக்ரா இறுதியான 285 286வது வசனம் ஓதி வருகிறார்களோ, இந்த இரண்டு வசனமே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் 4008வது ஹதீஸா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல் பக்ரா இந்த இரு வசனங்களுக்கு நமக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறார்கள் என்று சொன்னால், இதுவே தங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமானது என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதை தொடர்ந்து முஸ்லீமில் 1408வது ஹதீஸா வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். அல் பக்ரா அத்தியாயம் நீங்கள் தினந்தோறும் நீங்கள் வீட்டில் ஓதி வந்தால் ஷைத்தான் உங்களோட வீடுகளிலிருந்து வெளியேறி விடுவான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள்.
இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி யார் என்று சொன்னால், நம்மளோடு அனுதினமும் பயணித்திருக்கின்ற ஷைத்தான் ஆகும். ஷைத்தான் என்பவன் நம்மளுடைய வீட்டிலிருந்து வெளியேறிட்டு விட்டான் என்று சொன்னால், நம்மளோட மனதிலிருந்து வெளியேறி விட்டான் என்று சொன்னால், நமக்கு பல்வேறு விஷயங்களை நல்ல காரியங்களை செய்வதற்கு நாம் இந்த செய்கின்ற அமல்களே நமக்கு மறுமையில் மிக அழகான ஒரு வாய்ப்பாக பரிந்துரையாக அமைந்துவிடும். அப்பேற்பட்ட நல்ல அமல்கள் செய்வதற்கு ஷைத்தான் தடையாக இருக்கிறான். ஆகையால் நீங்கள் தினந்தோறும் இரவில் அல் பக்கரா என்ற கடைசி இரண்டு வசனம் நீங்கள் ஓதி வந்தால் இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு ஷைத்தானை விரட்டுவதற்கு நாம் என்ன முயற்சி செய்திருக்கிறோம்? இன்னைக்கு பல குடும்பங்களில் பார்க்கலாம், எங்களிடத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷங்கள் இல்லை, வீட்டுக்கு போனாலே வெறும் வெறுப்பாக இருக்கிறது, மன அமைதி இல்லை, நல்ல காரியங்கள் எதுவும் செய்ய முடியல, அல்லாஹ்வின் மீது எண்ணங்கள் வருவதில்லை என்று மனிதன் புலம்பக்கூடியவனாக பல இடங்களில் நாம் பார்க்கலாம். இதற்கு என்ன காரணம்? ஷைத்தானை வீட்டில் நாம் அமர்த்தி விட்டால் நம்மிடத்தில் எங்கே நிம்மதி இருக்கும், எந்த நற்காரியங்கள் செய்ய முடியும், நம்மளுடைய வீடுகளில் அமைதி நிறைந்த வீடுகளாக இருக்குமா என்று கேள்வி கேட்டால் நிச்சயமாக இருக்காது. நமக்கெல்லாம் இதோ ஊரில் திருடன் பூந்துட்டான், 10 பேர் வந்தாங்க, எந்த நேரத்தில் எந்த வீட்டில் பூந்துட்டாங்களோ தெரியலன்னு சொன்னால் நம்ம நிம்மதியாக தூங்குவோமா? ஒவ்வொருவருமே என்ன பண்ணுவோம், ஷிஃப்ட்டு மாற்றி ஷிஃப்ட்டு மாற்றி ஊரில் திருடன் பூந்துட்டான், எந்த வீட்டில் பூதுவான்னு தெரியல, வந்தாங்கன்னா அடித்து பிடிச்சி எல்லாத்தையுமே சுருட்டி கொண்டு போயிடுறாங்க, ஆளுங்களை கூட விட்டு வைக்கிறதில்ல, அதனால் ஊரு காவல் போடுங்கப்பா, வீட்டுக்கு 2 பேர் இருக்கிறோமா, ஒரு ஆள் தூங்குங்க, ஷிஃப்ட்டு மாற்றி ஷிஃப்ட்டு மாற்றி நம்ம டியூட்டி பார்க்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கிறோம். ஏன்? உலகத்தோட மோகம் நமக்கு அந்த அளவுக்கு ஈர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் இறுதியாக நம்பக்கூடிய மறுமை என்பது நம்மிடத்திலே இல்லாத ஒரு இழப்பாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஷைத்தான் ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால், அப்பேற்பட்ட ஷைத்தானை விரட்டுவதற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழகான அல் பக்கரா அத்தியாயத்தை நீங்கள் ஓதி வாருங்கள், உங்களிடத்திலே ஷைத்தான் வீடு தங்க மாட்டான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஷைத்தானை விரட்டுவதற்கு அல் பக்கரா அத்தியாயம் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் தெரிந்தால் அதை ஓதி வருகிறார்கள் என்று சொல்லுங்க. நாம் பார்க்கலாம், தெருக்களை போகும்போது சில வீடுகளில் டிவி ஓடிட்டு இருக்கும், கழுதை கனைப்பது போல சிரிப்பு சத்தம் ஓய்ந்து இருக்கக்கூடிய சில வீடுகளை பார்க்கலாம். இல்லை என்று சொன்னால் ஓ என்று ஒப்பாரி வைத்து அழக்கூடிய சில வீடுகளை பார்க்கலாம். என்ன நிகழ்வு என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், டிவியில் காமெடி சீன் ஓடுது, அதனால் நம்ம சிரிச்சிட்டு இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்களை முஸ்லீம் மக்கள் நிறைய வீட்டில் நம்ம பார்க்க முடியும். இல்லை என்று சொன்னால் ஓ என்று ஒப்பாரி வைக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். ஏதோ வீட்டில் அசம்பாவிதம் நடந்துருச்சு போல இருக்கு, இழப்பை நெறிவிட்டு போல இருக்கு என்று நாம் அந்த வீட்டில் விசாரிப்போம் என்று சொன்னால், இல்லை பாய், டிவியில் சீரியல் இது போன்ற இன்னார் மாமியாருக்கு இன்னார் மகளுக்கு சண்டை, இது பிரச்சனையாகி போச்சு, வீட்டு விட்டு அநியாயமாக முடிக்கிட்டாங்க, அதனால் பெரும் துக்கத்தில் அழுகுறாங்க, துக்கம் தாங்க முடியல என்று மக்கள் சொல்லும் அளவிற்கு தான் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் திருமறை குர்ஆன் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டுதலை காட்டுகிறது. இதோ சைத்தானை விரட்ட வேண்டுமா, அல் பக்ராவை ஓதுங்கள். உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா, அல் பக்ராவை ஓதுங்கள். உங்களுக்கு நல்ல செயல்கள் நல்ல காரியங்கள் செய்ய வேண்டுமா, அல் பக்ராவை ஓதுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அல் பக்ராவை நாம் தொடர்ந்து ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்ற கேள்வியை தமிழ் சொன்னால், ஏதோ ஏனா தானா இன்னைக்கு எல்லோர் வீட்டிலும் குரானை பத்திரமாக பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறோம். அது பத்திரம் போன்று, அதை எடுத்துட்டா கிழிஞ்சிரும், நசுங்கிறோம். அதனால குரான் என்பது ஒரு பற்றாடை போற்றி பத்திரமாக கைக்கு எட்டிவிடாத தூரத்தில் வைத்துவிட்டு நாம் பொக்கிஸ்தை மேலே வைத்துவிட்டு புதலை தேடிக்கொண்டு இருக்கிறோம். திருமறை குரானை நீங்கள் தினந்தோறும் ஓதி வாருங்கள், அது உங்களுக்கு மறுமையில் பலன் தரக்கூடியதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி மடுத்தில் வரும். அடுத்தது அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி, ஜக்காத்து பொருளை உணவு பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இடத்துல அல்லாஹுடைய தூதர் கொடுத்து விட்டு சொல்றாங்க. ஒரு நாள் ஒருவன் வந்துட்டு அந்த பொருளை வந்துட்டு திருடி கொண்டு போகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்துட்டு அவங்க கையங்காலமாக பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச கையோடையே அவன் சில விஷயங்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு சொல்லி கொடுக்குறான். அபூ ஹுரைராவை என்னை விட்டுடுங்க, நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க என்று. என்ன அந்த செய்தின்னு கேட்கும்போது, ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தாஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் அல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபுஹும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு இஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம். நீங்கள் இதை தினந்தோறும் இரவில் ஓதி வந்தால் உங்களுக்கு வானவர் ஒருவர் விடிமுறை பாதுகாவலராக இருப்பார் என்று ஒரு செய்தியை அவன் சொல்லிக் கொடுக்குறான். அபூ ஹுரைரா எல்லாம் ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவங்க வராங்க. அபூ ஹுரைரா நேற்று நடந்த நிகழ்வுகள் அல்லாஹுடைய தூதரத்தில் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்ன செய்தி என்ன தெரியுமா? வந்தவன் பொய்யன், ஆனால் அவன் உண்மை பேசியிருக்கிறான். ஆயத்துல் குர்சியை எவர் ஒருவர் தினந்தோறும் தூங்கும்போது ஓதி தூங்குகிறாரோ வானவர் தன்னுடைய பாதுகாப்புக்காக அல்லாஹ் நிறுத்துகிறான் என்று சொன்னால் எத்தனை கோடி ரூபா கொடுத்தாங்க வானவர் வந்து நிற்பாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி பணம் நம்ம கிட்ட லட்சக்கணக்கில் சொல்லலாம், கோடி கணக்கில் சொல்லலாம், டன்னு கணக்கில் தங்கத்தை சொல்லலாம்.
ஒரு வானவர் நமக்காக பாதுகாவலராக வந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பணமெல்லாம் செலவு பண்ணால் இது அடைய முடியுமா? நிச்சயமாக அடைய முடியாது. அப்படி வானவர் வந்து நிற்கக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் வந்தவன் பொய்யனாக இருக்கிறான், ஆனால் அவன் உண்மை பேசியிருக்கிறான். அவன் வந்தவன் ஷைத்தான், ஆனால் அவன் சொன்ன செய்தி உண்மைதான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. புகாரில் 3275வது ஹதீஸா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் நாம் ஃபஜருக்கு எழ வேண்டும் என்று நிய்யத்தோடு தூங்குகிறோம். அப்படி தூங்கினாலும் பல பேருக்கு கோட்டை விட்டு போயிடுறோம். காரணம், ஷைத்தான் நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கிறான். பல பேருக்கும் விடியல் எப்படி தெரியுமா இருக்கிறது? ஷைத்தான் தன்னோட காதுகளில் சிறுநீர் கழித்து எழுப்பக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் ஆயத்து குர்சியை தினந்தோறும் நீங்கள் இரவில் தூங்கும்போது ஓதிவிட்டு தூங்கினால் ஷைத்தான் நம்மிடத்தில் நெருங்க மாட்டான். மாறாக ஒரு வானவர் நமக்காக பாதுகாவலராக இருப்பார் என்ற ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆயத்துல் குர்சி ஓதி பாருங்க சகோதரர்களே, அதனுடைய பலன் அன்றாடம் நீங்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த ஆயத்துல் குர்சிக்கு இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் ஐவேளை தொழுகை கடமையான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதி வருவாரோ மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கும் அவர் சோனம் செல்வதற்காக என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி இன்னொன்றும் இருக்கிறது. இந்த ஆயத்துல் குர்சிக்கு அப்படி ஒரு சிறப்பு இருப்பதாக அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு நாம் இந்த ஆயத்துல் குர்சியை ஓத மனப்பாடம் செய்திருக்கிறோம்? ஓதியவர் நாம் தினந்தோறும் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோமா? கொஞ்சம் எண்ணி பாருங்க. இன்னைக்கு காரணம் கேட்டால் எனக்கு அரபி வார்த்தை வரதில்லை, புரியல, நாக்கு பெறல மாட்டேங்குது என்றெல்லாம் சொல்லக்கூடிய மக்களை பார்த்து நாம் கேட்கிறோம். இன்னைக்கு சைனாவிடத்தில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஜப்பானாவிடத்தில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அமெரிக்காவிடத்தில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. மொழிகள் அங்கெல்லாம் தாராளமாக நாக்கு தாண்டவம் ஆடுகிறது. ஏன்? பணத்தின் மோகம். வராத மொழியும் கற்றுக்கொள்கிறான். ஏன்? இன்பங்கள் செல்வங்கள் குவிகிறது, பிசினஸ் வாங்கி செய்திடலாம், பெருத்தெடுக்கலாம் செல்வத்தை என்று எண்ணக்கூடியவன் அரபி வாசங்களை மனப்பாடம் பண்ணுவதற்கு அவனுடைய நாக்கு வருவதில்லை என்று சொல்கிறானே, வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது நிச்சயமாக. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாவை நாம் எதை நினைக்கிறோமோ அது மனப்பாடம் செய்யக்கூடிய வகையில் தான் அமைத்திருக்கிறான். குரானே நீங்கள் எளிதில் ஓத வேண்டும் என்பதற்காக இந்த அரபு மொழியில் நாம் இறக்கிருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். ஆனால் மனிதன் சொல்லுகிறான், என்னோட நாவில் அரபி வார்த்தைகள் வருவதில்லை என்று. காரணம், அவனோட உள்ளத்தில் அரபி வாசகம் என்றாலே வெறுப்பு தட்டுகிறது. அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, திருமறை குரானை வசனங்கள் நீங்கள் மனப்பாடம் செய்யுங்கள். இது உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பிக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் திருமறை குரானை வைத்து மனப்பாடம் பண்ணுங்கள் என்று சொன்னவனாக, அடுத்தபடியாக உபேத் பின் காஃப் ரலியல்லாஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அபுல் முன்திர் இடத்துல கேட்குறாங்க, அபுல் முன்திரே, உங்களுக்கு மகத்தான ஒரு குர்ஆன் வசனத்தை பற்றி சொல்லுங்க என்று கேட்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களே அறிந்தவர்கள் என்று அவர் பதிலளிக்கிறார். மீண்டும் கேட்கிறார், அபு முன்திரே, குர்ஆன்ல மகத்தான சில வசனங்களை நீங்கள் எனக்கு சொல்லுங்க என்று கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், ஆயத்துல் குர்சியை வந்துட்டு ஓதி காட்டுகிறார். ஓதி காட்டும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சந்தோஷமாக அவரோட நெஞ்சில் ஒரு அடி அடித்து விட்டு, உங்களுடைய மார்க்க கல்வி பற்றி நான் நெகிழ்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், வாழ்த்துக்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பாராட்டியிருக்கிறாங்க. சஹாபாக்கள் பாருங்க, ஒரு செய்தி சபையில் பேசப்பட்டால் அது உள்வாங்கி அதை மனனம் செய்யக்கூடியவர்களாக, அது செயல்படுத்தக்கூடியவர்களாக, நீங்கள் எப்போது கேட்டாலும் சொல்லக்கூடியவர்களாக அன்றைக்கு சஹாபாக்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு குர்ஆன் வசனங்கள் எத்தனையோ பேசப்படுகிறது முஸ்லீம் சமுதாய இடத்துல. எந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்லுகிறது என்று ஒரு கேள்வி வைத்தோம்னு சொன்னால், பயான் இல்லையா சொன்னாங்க, இருங்க யோசிக்கிறேன். பொதுவாக ஒரு கருத்து சொன்னாங்க, நீங்கள் நல்லதையே செய்யுங்க, நல்லதையே பாருங்க என்று மக்கள் பொதுவாக ஒரு கருத்து தான் சொல்லுவாங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த இறை நம்பிக்கையாளர்கள் குர்ஆன் வசனம் என்று சொன்னாலே அவருடைய உள்ளத்தில் ஏந்தியவர்களாக, அது முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக, சிந்தனை முழுக்க அந்த குர்ஆன் வசனத்தை மனப்பாடம் செய்து எந்தெந்த வசனத்துக்கு என்ன பொருள் என்று சொல்லக்கூடிய மக்களாக இருந்திருக்கிறாங்க. இதன் மூலமாக நாம் பார்க்க முடியும். முஸ்லீமில் 1476வது ஹதீஸாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தினந்தோறும் எழுந்தவுடன் முதல் செய்ய வேண்டிய வேலை என்னவாக செய்யறேன்னு சொன்னால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, அல் மைமுனா என்ற வீட்டில் அல்லாஹுடைய தூதர் ஒரு முறை தங்கியிருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் அவர்கள் தங்கியிருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எழுந்த உடனே ஆல இம்ரான முதல் 10 வசனங்களை ஓதி தன்னுடைய உடம்பில் தடவி கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தினந்தோறும் இதை செய்யக்கூடியவர்களாக இருந்த செய்தி நம்ம முஸ்லீமில் 1400 ஹதீஸா வந்துட்டு பார்க்க முடிகிறது. இன்றைக்கி நம்ம கண் விழித்த கையோட நம்ம இடத்துல இருக்கக்கூடிய இன்றைக்கி பழக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பல்லு தேய்க்கிறானா இல்லையோ செல்லை தேடுறான். எங்கே இருக்குது செல்லு? நைட்டு முழுக்க என்ன செய்தி வந்துச்சே தெரியலையே, நான் தூங்கிட்டேனே, என்ன செய்தி வந்திருக்குன்ற ஒரு வாரம் மக்கள் மத்தியில் இன்றைக்கி செல் மூலியமாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கண் விழித்த கையோட ஆல இம்ரான் முதல்ல 10 வசனங்களை ஓதி தன்னுடைய உடம்புல தடவக்கூடியவர்களாக என்ற செய்தி நம்ம பார்க்க முடியும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, குர்ஆனை நீங்கள் தினந்தோறும் ஓதி வாருங்கள், அல் பக்ரா ஆல இம்ரானை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதி வாருங்கள். ஏன் என்று சொன்னால் அது உங்களுக்கு மறுமையில் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது, பரிந்துரை செய்யக்கூடியதாக இருக்கிறது, உங்களுக்கு மேகங்களாக நிழல் தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் அது உங்களுக்காக வாதிடும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஹதீஸை நினைவுபடுத்தி பாருங்க. தன்னுடைய மகள் அருமை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என் அருமை மகள் ஃபாத்திமா, உங்களுக்கு ஏதேனும் தேவை இருந்தால் இந்த உலகத்தில் நீங்கள் என்னிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். மறுமையில் எந்த ஒரு உதவியும் என்னால் செய்ய முடியாது.
உங்களுடைய நல்ல காரியங்கள் கொண்டுதான் மறுமையில் உங்களுக்கு உதவி புரியக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. மகள் ஃபாத்திமாவே, உனக்கு எந்த உதவி கேட்டாலும் இந்த உலகத்தில் நீ கேட்டுக்கோ, இங்கே நான் செஞ்ச முடியும். ஆனால் மறுமையில் எந்த ஒரு உதவி என்னால் செய்ய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. மறுமையில் யாரெல்லாம் யாருக்கு உதவி செய்ய முடியுங்க? மஹ்சர மைதானத்தில் நிற்கும் போது தங்களுடைய பாவங்களின் காரணத்தினால வேர்வில சில பேர் கரண்ட கால அளவுக்கு மூழ்கி இருப்பாங்க, சிலர் முட்டைக்கால் வரைக்கும் மூழ்கி இருப்பாங்க, சிலர் இடுப்பளவில் மூழ்கி இருப்பாங்க. இப்படி மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருத்தரோட பரிந்துரை யாருக்கும் யாருமே செய்ய முடியாது. இன்னைக்கு குடும்ப தலைவர் எடுத்துக்கலாம், தன்னுடைய குடும்பம், மனைவி, மக்கள் என்று ஓடோடி சம்பாதிக்கிறார், உதவி செய்கிறார். சொந்த பந்தங்கள் ஓடோடி வராங்க, உதவி செய்கிறாங்க. ஆனால் மறுமை நாள் வந்து விட்டான்னு சொன்னால், அல்லாஹ்வே ஏதோ என்னோட குடும்பம் எடுத்துக்கொள், என்னுடைய பாவங்களை நீத்து எனக்கு நன்மை தா என்று இதே குடும்ப தலைவன் அன்று சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். பெற்ற தாய் அவள் சொல்லுவாள், இதோ அல்லாஹ்வே எனக்கு நன்மைகள் கொடு, இதோ எனக்கு எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய நிலையில மறுமை நாளில் நீங்கள் திருமறை குர்ஆன் தொடர்பு வைத்திருந்தால், தினந்தோறும் நீங்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் உங்களோடு திருமறை குர்ஆன் வந்து வாதிடும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னார். யாருடைய பரிந்துரையும் செல்லாது. அப்பேற்பட்ட நாளில் இந்த திருமறை குர்ஆன் தனக்காக வாதிடும், பரிந்துரை செய்யும், நிழல் தரும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு திருமறை குர்ஆனோடு நாம் எத்தனை பேர் தொடர்பு வைத்திருக்கிறோம்? தினந்தோறும் திருமறை குர்ஆனை ஓதுகிறோமா? அதற்கு ஒரு நேரத்தை தருகிறோமோ என்று கேள்வி கேட்டால் பெருமளவு மக்கள் கை தூக்கணும்னு சொன்னால் எல்லாரும் கை தூக்க வைக்கப்படுவோம். காரணம், இல்லை பாய் ஓத முடியறதில்ல, தினந்தோறும் அது ஆகிறதில்ல, நினப்பு வரல, மறந்து போயிட்டேன், வேலை டென்ஷனு, வியாபாரம், கடையில் ஆள் இல்லை, சொந்தக்காரங்க பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, எத்தனையோ காரணங்களை சொல்லி தட்டி தளிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நான் தினந்தோறும் திருமறை குர்ஆனை 10 நிமிடம் நான் ஓதாமல் இருப்பதில்லை என்று சொல்லக்கூடிய மக்கள் எத்தனை பேர்? மறுமையில் நமக்காக ஒரு வாதாடக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி பொய்யாகுமா? நிச்சயமாக ஒருபோதும் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு செய்தி சொல்லியிருந்தாலும் அது பொய்யாகாது. மறுமையில் நமக்கு நிச்சயமாக அது தாக்கத்தை ஏற்படுத்தும், நமக்கு பயனளிக்கும், அது நமக்கு உதவியாக இருக்கும், பரிந்துரை செய்யும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல 1470வது ஹதீஸாக நாம பார்க்க முடிகிறது. அன்றைக்கெல்லாம் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? உஷேர் பின் ஹுலேர் அலில்லாஹ் அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, குர்ஆனை தினந்தோறும் நீங்கள் ஓதி வாங்க, அல்பக்கரா அத்தியாயத்தை நீங்கள் தினந்தோறும் ஓதி வாங்க இரவில் என்று கேட்ட மாத்திரத்திலே உசைர் பின் ஹுலைர் அலில்லாஹ் அவங்க என்ன பண்ணுறாங்க, குர்ஆனை ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவராக இருக்கிறாங்க. ஒரு நாள் அல்பக்கரா அத்தியாயத்தை ஓதி வராங்க. குதிரையை வந்துட்டு கட்டி போட்டுருக்கிறாங்க வீட்டுக்கு பக்கத்தில். குதிரை வந்துட்டு கணைக்குது, வழக்கத்துக்கு மாறமாக வந்துட்டு எகுறுது, குதிக்குது. இவர் ஓதுறது நிறுத்தி விடுகிறார். குதிரை வந்துட்டு சைலண்ட் ஆகுது. மீண்டும் அல்பக்கரா அத்தியாயத்தை தொடர்ந்து ஓதுறார். மீண்டும் குதிரை அதே போன்று செய்கிறது.
மீண்டும் அல் பக்ராவை ஓதுகிறார். குதிரை வந்துட்டு எக்கச்சக்கமாக குதிக்க ஆரம்பிக்குது. திரும்பி பார்க்கும்போது தன்னுடைய மகன் யஹ்யா பக்கத்தில் இருக்கிறத கண்டு குர்ஆனை ஓதுவர் நிறுத்திவிட்டு தன்னுடைய மகனை தூக்கிவிட்டு வானத்தை பார்க்கிறார். வானத்தில் ஒளி நிறைந்த ஒரு மேகத்தை மறைக்கூடிய சூழ்நிலையை காண்கிறார். விடிகாலத்தில் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவர் ஓடோடி வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நேற்றைய தினம் நான் அல் பக்ரா சூறாவை நான் ஓதி வந்தேன். குதிரை வந்துட்டு மிரண்டது. பின்பு நான் அமைதியான, குதிரையும் அமைதியாகிவிட்டது. இது போன்று 2 முறை நடந்தது, மூன்றாம் முறை நடந்தது. என்னுடைய மகன் யஹ்யா அருகில் இருந்த காரணத்தினால என்னுடைய மகனை நான் தூக்க வந்தேன். வானத்தை நோக்கி பார்க்கும்போது வானங்களில் மேகம் நிறைந்திருந்தது, விளக்குகள் போன்ற ஒரு விஷயம் எனக்கு தென்பட்டது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்றார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்திருக்க கூடாதா? தங்களுடைய குரலை கேட்பதற்காக வானவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. எப்பேற்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. சாதாரண ஒரு விஷயமா? வானவர்களை அழைத்தா வரக்கூடியவர்களா? வரமாட்டாங்க. அல்லாஹ்வுடைய வசனங்களை நீங்க ஓதுகின்ற போது வானவர்கள் இந்த ஜுமா உரையிலும் கூட அமர்ந்திருக்கிறார்கள். குர்ஆனுக்கு அப்பேற்பட்ட ஒரு மகிமை. அன்றைய காலத்தில் சஹாபாக்கள் அதை தொடர்ந்து ஓதி வந்த கூட மக்களாக இருந்தாங்க. குர்ஆன் என்று சொன்னாலே அவங்களோட வாழ்க்கையை நெறியாக, மறுமை ஒரு சிந்தனையாக, இந்த குர்ஆன் தான் முக்கியம், இந்த குர்ஆன் எனக்கு ஒரு மருந்தாக இருக்கிறது, எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது, இதை நான் ஒருபோதும் விடமாட்டேன், விட்டால் நான் குட்டி சுவராகி விடுவேன், நாசமாகி விடுவேன், ஆகையால் இந்த குர்ஆன் தன்னோட வாழ்வில் நான் இணைத்துக் கொள்வேன் என்று முழு மூச்சாக அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தாங்க. எத்தனை பேருங்க இன்னைக்கு தினந்தோறும் குர்ஆன் ராத்திரியில் ஓதுறோம், சாப்பிட்றோம், உடனே டிவி நியூஸை பார்க்கணும், நிகழ்ச்சியை பார்க்கணும், பேச்சுக்களை பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் ஆளுக்கு ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு ஓரமாக போய் உட்காந்துடணும். உட்காந்து செல்லை தள்ளுறது, முடியலன்னா படுத்துக்கிட்டு செல்லை தள்ளுறது, அது முடியலன்னா நிமிந்து வச்சு செல்லை தள்ளுறது. இப்படி தான் நாம் ஒவ்வொருவரும் செய்யக்கூடியவராக இருக்கணும். ஆனால் சஹாபாக்கள் குர்ஆனை தொடர்ந்து ஓதக்கூடியவர்களாக, அதனுடைய பயன்களை பெறக்கூடியவர்களாக இருந்து வந்தாங்க. இது புகாரில் 5018வது ஹதீஸா வந்துட்டு நாம் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாவலை தேடிக்கொள்ளுங்க. தஜ்ஜால் எப்பேற்பட்டவன், பெரும் குழப்பவாதி. இன்றைய காலத்திலெல்லாம் தஜ்ஜால் வந்துவிட்டால் எத்தனை பேர் நாம் இறை நம்பிக்கையாளர்கள் என்று யாருமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக தஜ்ஜால் இருக்கிறான். அந்த தஜ்ஜால் இடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அல் கஹஃப் 18வது அத்தியாயம் முதல் 10 வசனம், அடுத்து இறுதி 10 வசனம் என்று இரு அதிச வரிப்பாளராக வருது. அல்லாஹ்வுடைய தூதர் மனப்பாடம் செய்து ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, பெரிய விஷயம்லாம். மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சி NRC என்ற ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த ஊரில் இல்லை நீ இல்லைன்னு சொல்லும்போது பல பேர் நான் வந்துட்டு முஸ்லீமே இல்லைன்னு சொல்லக்கூடியவனை பார்க்கலாம். பல பேர் அந்த கட்சியில் போய் சேரக்கூடியவனா இருக்கிறான். பல பேர் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், என்று சொல்லக்கூடியவனாக பல இடங்களை முஸ்லீம் நம்ம பார்க்குறோங்க. அவ்வளோ பலகீனப்பட்டு இருக்கிறோம் முஸ்லீம். ஆனால் தஜ்ஜால் என்பவன் வந்து விட்டான்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் தஜ்ஜால் இருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு நமக்கு அழகான ஒரு வழிமுறையை சொல்லியிருக்கிறாங்க. இது எத்தனை பேர் நம்ம வந்துட்டு நடைமுறைப்படுத்துகிறோம்? தஜ்ஜால் இருந்து நம்ம பாதுகாப்பு தேடுறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திலேயே செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால் தஜ்ஜால் எப்போ வருவான், நாளைக்கு வருவான், நாளானிக்கு வருவான், இன்னைக்கு வருவான் சொல்ல முடியாது. அல்லாஹ்வோட நாட்டம் என்னைக்குனாலும் வருவான். இதை நாம கவனத்தில் வச்சுக்கணும். இது முஸ்லீமில் 1475வது செய்தியை பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க உறங்கும் போது குல் குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபில் ஃபலக், குல் ஹு அல்லாஹ் அஹத் இந்த மூன்று சூறாவையும் ஓதி தன்னோட உடம்புல தடவக்கூடியவர்களாக, தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தடவக்கூடியவர்களாக, தினந்தோறும் வழக்க முடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த சூறாக்கள் எத்தனை பேருக்குமே தெரியும்? சின்ன சின்ன சூறா தான் மனப்பாடம் பண்ணியிருப்போம். இதை கொண்டு தான் நம்ம 50 வருஷ காலமும் கழித்திருப்போம். மற்ற சூறாக்களும் பெருசு இருக்குது, மனப்பாடம் பண்ணுறது கஷ்டம், இந்த சூறாக்கள்லாம் ஈஸி என்று. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் தினந்தோறும் தூங்குவதற்கு முன்னால் குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபில் ஃபலக், குல் ஹு அல்லாஹ் அஹத் தினந்தோறும் ஓதி தன்னோட உடம்பில் தடவக்கூடியவர்களாக இருந்தாங்க. இது ஒரு வழக்க முடியவர்களாக இருந்தால் புகாரில் 5017வது திசா வந்துட்டு பார்க்க முடியும். அடுத்தது ரெண்டு ஒரு செய்தி தான் இன்னும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சஹாபிடத்தில் சொல்கிறாங்க, நீங்கள் குரானை ஒரு இரவில் ஒரு கால்வாசி ஓத முடியுமா என்று கேட்கும்போது மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, குரானை இரவில் மூன்றில் ஒரு பாகம் ஓதுவதற்கு சிரமமாக இருக்கிறது, ஓதுவதற்கு தினமும் முடியாது என்று சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க, குல் ஹு அல்லாஹத் அல்லாஹு சமத் லம் எலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹலாத்தை நீங்கள் இரவுல ஓதுனீங்கன்னு சொன்னால் இது மூன்றில் ஒரு பகுதி ஆகும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி எல்லோருக்கும் குல்லுஹாதாக தெரியும், தெரியாதவங்க யாருமே இல்லை. ஆனால் இந்த குல்லுஹாத் ஓதுனீங்கன்னு சொன்னால் குரானில் மூன்றில் ஒரு பகுதியை நம்ம ஓதியவர்களாக ஆக முடியும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் 5015வது திசா சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இறுதியாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அல் ஃபாத்திஹா முதல் அத்தியாயம் நம்ம பார்க்குறோம். இது தொழுகையில் அன்றாடும் ஐவேளை தொழுகையில் திரும்ப திரும்ப நம்ம ஓதக்கூடிய ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இது குரான் உம்முல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குரானின் தாய். இது திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஒரு அத்தியாயம் இருக்குது. இது மகத்துவமிக்க அத்தியாயம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது சிறப்பாக எனக்கு கொடுத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எவர் ஒரு தினந்தோறும் ஓதி வருகிறாரோ பல்வேறு விஷயங்களை அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக, அல்லாஹ்வை ஏற்றவர்களாக, மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக, நமக்கு நேர்வழியில் செலுத்துவாயாக என்று பிரார்த்தனை உள்ளடங்கிய வசனமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். அன்பு கொண்ட என்னுடைய சகோதர சகோதரிகளே, திருமறை குரான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எதெல்லாம் நமக்கு அன்றாடம் ஓத சொன்னார்களோ இது தினந்தோறும் ஓதி இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான்.
இன்ன திக்கிற ஃபாதி திக்கிற, அறிவுரை சொல்லுங்கள், இறை நம்பிக்கையாளர்களுக்கு அது பயன் தரும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்போ சொல்லப்பட்ட வசனங்கள் அத்தனையுமே திருமறை குரானிலிருந்தும் ஆதரவுபூர்வமான நபிமொழியிலிருந்தும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறிவுரை ஏற்று நம்மளுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை மென்னையும் ஆக்கி அருள் பெறும் கேட்டுக்கொண்டு வாஹிர்தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.